இன்று பங்குனி உத்திர நன்னால் மேலும் வெள்ளிக்கிழமை இரண்டும் சேர்ந்து வரும் ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த நாள் அப்படிப்பட்ட இன்றைய தினம் நம்முடைய கஷ்டங்கள் யாவும் நீங்க முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நாம் கேட்க வேண்டிய வேதத்தில் உள்ள ஸ்கந்த உபனிஷத்தையும் சுப்பிரமணிய வள்ளி தேவசேனாவுடைய திருக்கல்யாணத்தில் வாசிக்கப்படும் பிரபலத்தையும் தான் இப்ப நம்ம பராமரணம் செய்ய போறோம் இதை கேட்டாலே முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை கோடி முறை ஜபித்த படம் கிடைக்கும் மேலும் வள்ளி தேவசேனையுடன் நடக்கும் முருகனுடைய கல்யாணத்தில் நாம் நேரடியாக கலந்து கொண்ட பாக்கியத்தை பெறலாம் என்பதாக பலி இப்ப ஸ்கந்த உபனிஷத்தை முதல்ல தெரிஞ்சுட்டுலாம் எத்ரா தாம் யாதி மாத்திரம் பரம் பிரம்ம தத்மாத்திரம் ஓ சகனா பூ सगणौ भुनक्तु सीर्यं करवावहै तेजस्विनावधितमस्तु मां विद्विषावहैः ॐ शान्ति शान्तिः शान्ति शान्ति अच्युतोऽस्मि मगादेव तव कारुण्यलेशतः विज्ञानगण एवास्मि शिवोऽस्मि किमतः परो अन्तःकरण निजवत्भांत्य अन्तःकरणनाशेन मात्ररिः मात्र स्थितश्चागम् अजोऽस्मि किमतः परो व्यतिरिक्तं जटं सर्वं स्वप्नवच्च विनश्यति चिञ्जटानां तु यो द्रष्टा सोच्युतो ज्ञानविग्रहः सये वकी मगा देवा हा सये वकी मगा अरिगी सये विही जो दी शाम जो दी ही सये परमेश्वर का सये वकी परम ब्रह्म तत् ब्रह्मा गम न संसयगा जीव शिव शिवो जीवा हा सजीव के वल शिवगा तुषे नबद्धो ब्रीगिस्या तुषा भावे न तंडुलगा एवं बद्धस्तदा जीवः कर्मणा शेषदा शिवका पाशबद्धस्तदा जीवः पाशमुक्तः सदा शिवका शिवाय विष्णुरूपाय शिवरूपाय विष्णवे शिवस्य कृतयं विष्णुगो विष्णोश्च कृतयं शिवका यथा शिवमयो विष्णुगो एवं विष्णुमय शिवका यथान्तरं न पश्यामि तथा मे எதாந்திரம் நேதோச்சேகோ பிரோக்கி சேத நர்மலியம் சோகம் பாவே பூஜை அபேத தானம் ஜானம் நர்சயம் மன்கா ஸ்நம் மனோமத்திய బ్రహ్మామృతం బిబేత్ భైఖ్యం ఆచరే భూత్వా వసేదేకా భూకాన్ వర్జితే శ్రీ పరమదామ్నే స్వస్తి తిరాయుష్యోన్న మితీ విరియు నంకరాత్మక నృసింహదే తవ ప్రసాదా अतिन्द्यमव्यक्तमनन्तमव्ययम् वेदात्मकम् तद्विष्णो परमम् पदम् सदा पश्यन्ति सूरयगात् दिवीव चक्षुरा तता तद्भिप्रासा विपण्यवो जागृवांसः समिन्धति परमं पद

சதுசாக பயத்தம் பூசியிருத்த காஷ்யோ நினிம் ஆஸ்திகர்மண பௌத்ரீம் சங்கபால சகல சத்ண சம்பவ நா கனிய ஸ்ரீதேவா சதுசாக பரியம்மணேபியுபம் பூவவச்சாவன ஆன ஓரியாம பஞ்சாச்சிவசோவோ நிற மாதவர்மண பௌத்தீம் இம புத்தீம் சகல சத்குண சம்பாம் ஸ்ரீ தேவசேனாம் நீம் கன்யா இந்த பிரபலமானது முருகப்பெருமான் வள்ளி தேவசேனனுடைய திருக்கல்யாணத்தில் வாசிக்கக்கூடியது இதை கேட்டாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதாக திருக்கல்யாணத்தில் கூறக்கூடிய பலஸ்ருதி கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு என்னோட சந்திக்கலாம் ஜெய ஜெயசங்கர் ஹரஹர சங்கர் மகாபிரிவா போற்றி